ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பாலும் ப்ரெட்டும் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ம மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். மறக்காமல் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ பால் வந்து அரை லிட்ரு எடுத்திருக்கோம். அரை லிட்ரு எடுத்து அதை நல்லா காய்ச்சிக்கலாம். பால் வந்து காயிட்டும். இப்போ ப்ரெட்டு வந்து நாலு ஸ்லேஸ் எடுத்திருக்கோம். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து தோ இதடையே போட்டுக்கலாம். நம்ம வந்து தனித்தனியாக இது பண்ணணுன்ட்டு இல்லை. இந்த மாதிரி பிச்சு பிச்சு ஜாரில் போட்டுக்கலாம். போட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி உதிரியாக எடுத்து வச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாலை வந்து நல்லா இப்படி கிளறிட்டே இருங்க. நல்லா காய்ச்சி கொஞ்சம் சுண்டுட்டோம். இப்போ பால் வந்து நல்லா கொதித்து சுண்டி வந்துடுச்சு. வெந்துட்டுருக்கட்டும். இப்போது சர்க்கரை வந்து இதில் ப்ரெட்லேயே இனிப்பு இருக்கும். அதனால் சர்க்கரை வந்து அரை டம்ளர் தான் போட்டிருக்கேன். ஏலக்காய் அஞ்சு போட்டிருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா சுண்டிடுச்சு. இப்போ இந்த ப்ரெட்டை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் வந்து லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் புழிஞ்சு விட்டிங்கன்னா தான் கொஞ்சம் லேயர் லேயராக வரும். அதுக்காக தான் அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து இந்த அரைச்சி வச்ச சர்க்கரை பவுட்ரை போட்டுக்கலாம். நீங்கள் ஏலக்காய் நான் போட்டிருக்கேன், நீங்கள் வேறு ஏதாச்சும் எசன்ஸு போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஏலக்காய் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆகி இதாகிற வரைக்கும் கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு திக்காயிருக்கு. இன்னும் நல்லா திக்காகணும். அதுக்குள்ளே எல்லோ கலரு நான் சேர்த்துறேன். கலர் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனாக்கா தேவையில்லைன்னா விட்டுறலாம். நான் கலர் வேணுங்கிறதுக்காக எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த பதம் இருந்ததுன்னா போதும். இப்போ வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து எண்ணெய் தடவி, இந்த நெய் தடவி வச்சுருக்கோம். அதில் வந்து இதை ஊற்றி செட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக செட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போது இது செட் பண்ணியாச்சு. செட் பண்ணதுக்கப்புறமா முந்திரியும் பாதாமும் தூள் பண்ணி வச்சுருக்கோம். பாதாம் வந்து பொடி பண்ணியாச்சு. முந்திரி வந்து அங்கங்கே போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு நாலு மணி நேரம் வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ப்ரெட்டும் பாலும் இருந்தால் போதும், சூப்பராக கொஞ்சம் நேரத்தில் செஞ்சிடலாம். நீங்கள் சூடாகவும் சாப்பிட்லாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்ணுன்ட்டு தான் ஃப்ரிட்ஜில் வச்சேன். நீங்கள் வந்து அப்படியே கூட செட் ஆனதும் ஒரு மணி நேரம் செட் ஆனதும் எடுத்து சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எடுத்துகிட்டு நான் காட்டுறேன்.
இந்த ஸ்வீட் வந்து சூப்பராக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும், அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.